Hi friends, வணக்கம். உங்களை thambiteainnumvarla சேனலுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாங்கள் வீட்லேயே ரெடிமேட் கொத்து செய்ய போகிறோம். எல்லாரும் சிக்கன் கொத்துனா கடையில் போய் தான் சாப்பிடுவீங்க. ஆனால் நாங்கள் வீட்லேயே கொத்து செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம், என்ன மாதிரி எல்லாம் பண்ண போகிறோம்னு நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தம்பி டீ இன்னும் வரல.
ஓகே மாமா, இப்போ நம்ம கொத்து செய்யறது ரெடிமேட் கொத்து செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்ன சொன்னா தானே தெரியும். இங்கே சொல்லுங்க பார்க்கலாம்.
தருவோம். கோவா தேவையான அளவாக போட்டுக்கணும், கணக்கு போட்டுக்க தேவட்டும் அளவாக போட்டுக்கணும். அப்புறம் கேரட், ஒரு கேரட் எடுத்துங்க, ஒரு சின்ன லீஸ்ட்டு போதும். கணக்கு இது போடக்கூடாது, கணக்கு மறைக்க போடக்கூடாது, அளவாக போட்டுக்கணும். வெங்காயம் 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 பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்கணும்.
இன்னும் உங்களை மாதிரியே
கணக்கு போட்டு இது அளவாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் சோஸை கிண்டும் போது விடணும். அதுக்கப்புறம் மிச்ச மிச்ச பொருள் இருக்குது காட்டுறோம்.
இப்போ நம்ம கோவா திருவி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி கட்டுரை இருந்துச்சுன்னா அதில் துருவினீங்கன்னா நம்ம ஸ்லேஸ் ஸ்லேஸாக துருவினா தான் அது அழகாக வரும். அப்போ தான் நம்ம வந்து மென்று சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அப்போ நம்ம ஸ்லேஸ் ஸ்லேஸாக திருவிக்கலாம். இல்லாட்டி உங்கள்கிட்ட கத்தி இருந்தாலும் நீங்கள் அந்த உங்களுக்கு அந்த வரையெல்லாம் செய்யும் போது எப்படி திருவீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் திருவி எடுத்துக்கொள்ளுங்க, வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப போடாதீங்க, ஏன்னா ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப அந்த என்ன சொல்கிறது ஒமட்டும் தெவட்டுற தன்மையாக இருக்கறனால எல்லாமே ஒரு அளவாக போட்டுக்கிட்டீங்கனாலே போதும். நீங்கள் கடையில் செய்கிற கொத்துரொட்டியை விட இந்த kotturotti சூப்பராக வரும்.
அப்படியா? சரி. அதுக்கு தான் இவ்வளோ டைம். பல் கூச்சத்திலிருந்து உடனடி நிவாரணம் பெறுங்கள்.
தடா, இப்போ நாங்கள் துருவி எடுத்தாச்சு. அடுத்து இப்போ நம்ம இதோட கேரட்டும் லீக்ஸும் இதே மாதிரி குட்டி குட்டி குட்டியாக துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கேரட்டுக்கு போகலாம். இந்த மாதிரி ஒரு ஒல்லி வெள்ளியான ஒரு சின்ன கேரட் ஒன்று எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், இவங்களை மாதிரி பூசணிக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க.
ஆமாம், இவர் சிக்ஸ் பேக் சூர்யா சொல்கிறார்.
ம்.
இப்போ நம்ம துருவிப்போம். அப்போ துருவ முடியல. நல்லா துருவுங்க துருவுங்க. அப்படித்தான் அப்படித்தான். இந்த மாதிரி நல்லா குட்டி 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 குட்டியாக நம்ம கேரட்டை சீவி எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் அந்த வேகத்துக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர் நல்லா குக் பண்ணுவாங்க, சில பேர் அரை வேகலாக இருந்தால் இன்னும் கொத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். காட்டுங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக திருவிக்கோங்க. இது இந்த கரெக்டாக திருவினர் மிஸ்டர் சஷன். அடுத்து நம்ம லீக்ஸ் வெட்டிக்கலாம். லீக்ஸை நீங்கள் நல்லா குட்டி குட்டியாக வட்டமாக வெட்டிக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான மாதிரி நாங்கள் நல்லா ஸ்லேஸ் பண்ணி தான் வெட்டுவோம். அப்போ தான் வந்து குக் ஆகும் போதும் சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக லீக்ஸை வெட்டிக்கோங்க. இது ஏற்கனவே வெட்டியாச்சு, தலைவர் சீன் போடுறாரு, அவ்வளோதான்.
இவனை கட்டினதுக்கு என்ன அள வச்சுட்டாங்க, வெங்காயம் வெட்ட வச்சுட்டாங்க. வெங்காயம் வெட்டினாலும் அள வைக்கிட்டுவாங்க எல்லாரும்.
பரவாயில்ல பரவாயில்ல வெட்டுங்க. ஒரு க்யூப் க்யூபாக நீங்கள் வந்து வெங்காயத்தை வெட்டிக்கோங்க. ரொம்ப வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். மரக்கறி கொஞ்சமாகவும் நிறைய வெங்காயம் போடுறது வந்து இன்னும் டேஸ்ட்டை கொடுக்கும். எங்கள் வெங்காயம் வெட்டுற மூஞ்ச கொஞ்சம் பார்ப்போம். கண்ணு கலங்குதா? இங்கே எங்களுக்கு எப்படி இருக்கும் டெய்லி வெட்டுற எங்களுக்கு?
ம்.
அடுத்து நீங்கள் பச்சை மிளகாய் வெட்டிக்கோங்க. வெங்காயத்தை வெட்டியாச்சு. அடுத்து ஒரு குட்டி குட்டி குட்டியாக ஸ்லேஸ் ஸ்லேஸாக வெட்டணும். ஆனால் பச்சை மிளகாய் வெட்டும் போது கவனமாக இருந்துக்கோங்க, எப்படியும் கண்ணெரியும். So careful. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ, இப்போ நாம் இதில் 4 மிளகாய் தான் எடுத்துருக்கோம். ஏன்னா நாங்கள் முட்டை சேர்க்கும் போது முட்டையிலையும் லைட்டாக பெப்பர் போடுவோம், இல்லாட்டி சில்லி பவுடர் போடுவோம், மிளகாத்தூள் போடுவோம். அதனால் நமக்கு பெருசாக உரப்பு தேவைப்படாது. அதோடு நம்ம சிக்கனோ இல்லாட்டி ஏதோ ஒரு கறி, இப்போ உங்கள் வீட்டில் இறால் கறியாக இருக்கலாம், கனவா கறியாக இருக்கலாம், நீங்கள் எந்த கறி வேணாலும் போட்டு கொத்து செய்யலாம். அதுக்கேற்ற அளவு உங்களுக்கு உரைப்பை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த கொத்து பேக்கெட். இது வந்து 1 கிலோ கொத்து பேக்கெட். இது வந்து ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காட்டுறேன். இது வந்து 400 ரூபாய். இது வந்து அரை கிலோ பேக்கெட் இருக்குது, அது 250 ரூபாய். இந்த கொத்து பேக்கெட் வந்து நீங்கள் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் நீங்கள் எடுக்கலாம். அதே நீங்கள் அளவெட்டியாக இருந்தீங்கன்னா வந்து சிவா கோமிலில் வந்து இது இருக்குது. நீங்கள் அரை கிலோ பேக்கெட், 1 கிலோ பேக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து என்ன மெயின் இதுனா, இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ரொட்டி இருக்கு இல்லையா, அதை குட்டி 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 பீஸாக வெட்டி இதை பேக் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீசரில் தான் வச்சுருப்பாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இதை வெட்டி கூலர் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீத்து பெட்டில் அவிச்சு எடுத்துக்கோங்க. ஏன் நாங்கள் இதை அவிக்கணும்னா அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். அப்போ நம்ம சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நாம் இதை ஃபஸ்ட்டு அவிச்சிக்கலாம்.
நீங்கள் பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். நல்லா அந்த பீஸ் பீஸாக வெட்டி எப்படி நம்ம கடைகளில் வந்து அந்த கொத்துவாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ ரொம்ப இது வந்து ரொம்ப கூலாக இருக்குது. ஏன்னா ஃப்ரீசரில் வச்சனால ரொம்ப கூலாக இருக்குது. கொஞ்சம் கூல் இறங்க விட்டதுக்கப்புறமா நீங்கள் கண்டிப்பாக இதை அவிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த அப்படி ஒரு மட மடத்தன்மையாக தான் இருக்கும். இது அப்படியே போட்டிங்கன்னா கொத்து நல்லா இருக்காது. ஸோ அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் இதை அவிக்க போகிறோம். நாங்கள் வந்து நீட்டுப்பெட்டியில் போட்டுட்டு அவிச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம கொத்தை அவிச்சாச்சு. பார்த்தீங்களா, இப்போ தான் நல்லா அவிஞ்சு சாஃப்டாக வந்துருக்கு. இப்போ நம்ம அடுத்த ரவுண்டு போகலாம். ஃபஸ்ட்டு நாம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளலாம். அப்புறம் கொஞ்சம் கடுகு. அதோட இதை போட்டதுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கொள்ளணும். அப்புறம் பச்சை மிளகாய் கிட்ட கொஞ்சம். நான் வந்து இதுக்கு 2 முட்டை போடுறேன். உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவு முட்டை போட்டுக்கலாம். நிறைய முட்டை போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 1 கிலோ கொத்துரொட்டினால நான் எங்களுக்கு 2 முட்டை போதும், 2 முட்டை போடுறேன். 4 முட்டை போட்டாலும் டேஸ்ட்டாகவே இருக்கும்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கோவா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கேரட், அதுக்கப்புறம் நம்ம லீக்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம மரக்கறியெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தா விளங்கும், நல்லா முட்டையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதோட நம்மளோட கொத்தை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நல்லா உங்களோட மரக்கறி எல்லாம் சேர்ற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. யாருக்கெல்லாம் கொத்து பிடிக்குமோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொத்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா, அப்படி நல்லா உங்களோட அடி கொடுத்து உங்களோட மரக்கறியை கிண்டிக்கோங்க. நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே உங்களோட நெருப்பை வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப கூடினாலும் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் என்ன சேர்த்துட்ருக்கோம்?
சோஸ் பேக்கெட் 2 சோஸ் பேக்கெட் ஊற்றினா காணும். தக்காளி சோஸ்.
அப்படி உங்களுக்கு தக்காளி சாஸ் வந்து ஆட் பண்ண பிடிக்கலைன்னா நீங்கள் அந்த மரக்கறி போடும்போது நல்லா தக்காளியை மசிச்சு, தக்காளியை நல்லா வெட்டி அதை நல்லா மசிக்கிற மாதிரி எடுத்தீங்கனாலே அந்த ஃப்ளேவர் சேரும். சில பேருக்கு பிடிக்காது, ஸோ தக்காளி ஆட் பண்ணிக்கொள்ளலாம்.
உப்பு தேவையான போட்டுங்க. கணக்கு போட்டால் தெவிட்டும், பார்த்து போட்டுக்கணும். சாப்பிட வேலை அளவுக்கு வந்துடும். குழம்பையும் விட்டுருவோம்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் இறால் குழம்புனால நாங்கள் இறால் ஆட் பண்ணிக்கொள்கிறோம்.
இறால் குழம்பு.
நீங்கள் வந்து கொத்து எது வேணால் சேர்த்துக்கொள்ளலாம். சிக்கன், இறால், கனவா எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மத்தியானம் செஞ்ச இறால் குழம்போ என்ன குழம்போ நீங்கள் ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும். உங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்கள் சின்ன பசங்க இருக்க வீட்டிலலாம் உரப்பு ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு குழம்பும் சிக்கன் பீஸ் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் காரம் சேர்க்கும்போது மிளகாயில் அப்போ குறைச்சிக்கொள்ளுங்க. அப்போ சின்ன பிள்ளைகளும் சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த காரம் தெரியாமல் டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. யம்மி, செம்ம டேஸ்டான ஒரு சூப்பர் கொத்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. கலரை பார்க்கும்போது எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது.
குழம்பு கணக்கு ஊற்றிக்குவோமா? குழம்பு
இன்னும் கொஞ்சம் போடலாம்.
குழம்பா?
கொத்து பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டில் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்களேன். பார்த்தீங்களா, கடையில் போடுற கொத்து கூட இப்படி வராதுங்க. செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அதே மாதிரி அதே இதில் அப்படியே அதே கலர்ஃபுல்லாக யம்மியாக வருது. இப்போ நாம் வந்து 2000 ரூபாய்க்கோ 1000 ரூபாய்க்கோ ஒரு ஃபுல் கொத்தெல்லாம் ஃபுல்லாகவே 1000 ரூபா எடுக்கிறாங்க, இல்லாட்டி 800 ரூபா எடுக்கிறாங்க. அதை விட நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலையே சுத்தமாக மரக்கறி, உங்களுக்கு தேவையான மரக்கறி இந்த மாதிரி கொத்து பேக்கெட் வாங்கி செய்கிறது இன்னுமே ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. இந்த கொத்து வந்து கண்டிப்பாக ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நாங்கள் செஞ்சுருக்கோம்.
டேஸ்ட் பார்த்துருமா?
ஓகே, நல்லா இருக்கா?
ம் ம் சாப்பிடுங்க.
எங்களோட கொத்தை டேஸ்ட் பண்ணிடலாம். செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த கொத்து நல்லா இதாக வந்திருக்கு. உரப்பெல்லாம் சரியாகவே இருக்குது. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே ரெடிமேட் கொத்து ரெடி. ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காங்க தம்பி டீன்னு ஒரு சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோ வரும். நாங்கள் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். டாட்டா, பாய்.